நாங்கள் அங்கேருந்து வந்தோம். இதுதான் அந்த வாடி வாசல். இங்கே தான் மாடெல்லாம் திறந்து விடுறாங்க. எல்லாரும் இங்கே தான் மேலேருந்து பார்க்குறாங்க. நாங்களும் கொஞ்ச நேரத்தில் அங்கே மேலே போவோம். இதான் வாடி வாசல், இங்கே திறந்து விடுறாங்க. இங்கே வந்து லைனில் நிற்கிது. இங்கே தான் லைனாக மாடு வருது. பாருங்க, வரவே மாட்டுது.
அடுத்த பேச்சு,
மாடு அப்படியே நிற்கிது, ஃபுல்லாக நிற்கிது பாருங்க. இதெல்லாம் யாரும் உள்ள வரல, என்ன ஒன்றும் சொல்ல. ஃபுல்லாக மாடு. ஐயோ, இங்கே மேலே இங்கே மேலே ஏறுதே கடவுளே.
கொடுக்கிறாரு. ஜீவா மாடு வருது. மாட்டுக்காரர் 10,000 ரூபாய்.
பாருங்க.
அடுத்த பேச்சு, அடுத்து கேம்பஸ் 40 பேரு எஸ்ஐ சார்.
வருங்க.
அடுத்து 40 பேரு.
அடுத்தது
தம்பி ஹலோ,
பெரிய மாட்டுக்கு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் வந்து வாங்கிட்டு போப்பா.
ரெண்டே மாடு. அடுத்து ஒரு மாடு,
குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு மாடு.
அண்டா இந்தப்பா.
திருச்சிக்கு லாஸ்ட்
சத்யா
மாடு.
சத்யா
இந்த திருச்சிக்கு லாஸ்ட் மாடு.
மூணு மாட்டுக்கு கலிங்கப்பட்டி ஊரார் வழங்கும் ஒரு சேரு.
எப்படி வந்து ஒரு மாடம் பயங்கரம். வா, என்னோட ஆயிட்டுங்க அந்த மாடெல்லாம்.
இதோட நிப்பாட்டுங்க. அடுத்த பேச்சு வர்றாங்க. இதோட நிப்பாட்டுங்க.
என்ன
நிப்பாட்டுங்க.
ஹலோ,
ஏய், நான் வாசிக்கிற நம்பர்
இப்ப மாவட்டி இந்த பேட்சுக்கு கடைசியா ஒரு மாடு, ஒரு மாட்டுக்கு ஒரே மாடு.
வேண்டாம் வேண்டாம்.
மகேந்திரன் வழங்கும்
இழுக்கவே முடியல இந்த மாடு, இழுக்கவே முடியல, இழுக்கவே முடியல.
மாட்டுக்காரர் வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு போப்பா.
அதிகமா பேசாதீங்க, பேசாதீங்க.
மாட்டுக்காரர் 10 வா, உள்ள வா, உள்ள வா, இல்லடா வா. வரப்போற மாட்டுக்கு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா.
கொண்டா, அந்த கொண்டா. நம்பர் வாசிக்கிறவங்க மட்டும் உள்ள இருக்கு.
அடுத்த வீரர்கள் உள்ள வாங்க.
அவ்வளவுதான், அடுத்த பேட்சா இந்த மாடெல்லாம், அடுத்த பேட்சா, அதனால அடுத்த பேட்சா, அவ்வளோதான்.
12ஆம் நம்பர் கை தூக்குங்க. 12ஆம் நம்பர். அடுத்து ஹலோ, 1 1ஆம் நம்பரு, 12ஆம் நம்பரு, 7ஆம் நம்பரு. இந்த 3 பேருக்கு
அடுத்த பேட்ச் தான். பேட்ச் பேட்சாக விடுறாங்க.
1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 7ஆம் நம்பரு.
சைடில் வந்து குத்திரம் போல இருக்கு, பயமாக இருக்கு போகிறதுக்கு. ஆமாம், இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்லாம் தராங்க. யாருக்காச்சும் அடிபட்டா ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஓனசே ஓனசே
சிவப்பிரியா இடியாப்ப கடை KS மணி மாடு வருது.
வருகின்ற மாட்டுக்கு மாவட்ட பொருளாளர் குலசேகரன் வழங்கும் அண்டா. அந்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்கப்பா. ஒரு அண்டா வருகின்ற மாட்டுக்கு.
அடுத்து சிவப்பிரியா இடியாப்ப கடை KS மணி மாடு வருது.
அண்டா அண்டா அண்டா
சிவப்பிரியா இடியாப்ப கடை KS மணி மாடு வருது.
எப்பா
ஏய், அந்த சிகப்பு துண்டு பச்சை துண்டு ரெண்டு பேருமே உங்க இது. ஏய், சிகப்பு துண்டுக்காரா ஏன்டா இருக்கீங்க?
12ஆம் நம்பர் வந்து வாங்கிக்கப்பா.
எஸ் எம் ரங்கசாமி ஃபைனான்ஸ் அவர்களின் மாடு வருது.
போற மாட்டுக்கு மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா.
எஸ் எம் ரங்கசாமி ஃபைனான்ஸ் அவர்களது மாடு வருது.
அடுத்த மாடு போயிட்டே இருக்கு. வருகின்ற மாட்டுக்கு மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் tiruchi தெற்கு மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வழங்கும் அருமையான மாடு.
ஏ சுப்பிரமணிய மாடு 50 ரூபாய், 50 ரூபாய்.
இந்தாப்பா, அண்டா அண்டா வாங்கிக்கப்பா.
ஏ சுப்பிரமணிய மாடு.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வருகின்ற மாட்டுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. கன்ஃபியூசன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு.
பாலகுடி சண்முகத்துக்கு வந்த மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு பாலகுடி சண்முகத்துக்கு வந்த மாடு.
மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா. வருகின்ற மாட்டுக்கு
தம்பி உள்ள இல்லையா? ஏய், நீ இழுத்து அங்க நிப்பாட்டியா?
கல்வித்துறை அமைச்சர்
முன்னாடி இழுத்து முன்னாடி விடுங்க. பஞ்சு விடு, பஞ்சு விடு.
இரண்டாவது பரிசு ராயல் ஸ்பீல் வந்து ஒரு பொங்க பானை. இந்த மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வந்து அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து 2 பரிசு வாங்கிக்க. ஒரு கட்டில வரப்போற மாட்டுக்கு. அடுத்து இரண்டாவது பரிசு மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் அண்டா.
தம்பி
வரப்போற மாட்டுக்கு 2 பரிசுங்க. சுந்தரம் ஜெயந்தி வழங்கும் ஒரு கட்டிலு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் மாவட்ட பொருளாளர் ஒரு அண்டா. இந்தப்பா, வாங்கிக்கப்பா. எப்பா, இழுத்து.
அடுத்து கள்ளப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய கழக செயலாளர் முத்துக்காடு மாடு.
மாடை புடிச்சுட்டா கொடுத்துட்டேன். இந்தப்பா, தம்பி, வாங்கிக்கப்பா. ஒரு கட்டில வாங்கிக்க, ஒரு அண்டா வாங்கிக்க.
கள்ளப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய கழக முத்துக்காடு மாடு.
வருகின்ற மாட்டுக்கு, வருகின்ற மாட்டுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஈரா குணசேகரன் வழங்கும் மாடு வெற்றி பெற்றது.
டோர் அடிங்க.
தம்பி வாப்பா,
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு வரணும்.
மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்க.
அடுத்த சுந்தர நகர் செல்வ மாடு வருது.
வருகின்ற மாட்டுக்கு
சுந்தர நகர் செல்வ மாடு.
அண்டா வாங்கியாச்சு. வருகின்ற மாட்டுக்கு ராயல் ஸ்பீல் வழங்கும் பாலக்குறிச்சி வழங்கும் ஒரு கலிங்கப்பட்டி ஊர் போன மாட்டுக்கு, கலிங்கப்பட்டி ஊர் போவங்க வழங்கும் ஒரு குக்கர் 2 பரிசு
வெள்ளியங்குடிப்பட்டி கவிதா ஜெயக்குமார் மாடு வருது. வெள்ளியங்குடிப்பட்டி கவிதா ஜெயக்குமார் மாடு வருது.
டோரை திறந்து விடுங்கப்பா.
வருகின்ற மாட்டுக்கு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் அண்டா.
மாடு ஏத்துங்கப்பா, மாடு ஏத்துங்கப்பா.
வருகின்ற மாட்டுக்கு சுந்தரம் ஜெயந்தி வழங்கும் ஒரு கட்டிலு. மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும். இல்லப்பா, என்னாச்சு?
அடுத்த மாடு உள்ள விடுங்க.
12ஆம் நம்பருக்கா?
டக்கு டக்குன்னு வரணும், மாடு வரணும்.
அவன் செம்மையா பிடிக்கிறான். இதோட 3 மாடு புடிச்சிட்டான் அந்த பையன். அந்த பிரெஞ்சு பையன் வச்சிருக்கான்.
மீச
மாடு கோழைய மாட்டி அரைஞர் மாடு.
இங்க பாருங்க, திருப்பி இன்னொரு பாருங்க, அடுத்த மாடு.
எப்பா
ரவுண்டா பாரு, ஸ்டேஜே ஆடுது. ஸ்டேஜ் ஆடுது,
வருகின்ற மாட்டுக்கு
ஸ்டேஜ் ஆடுது. சரியான வயிற்று மாடு.
கலிங்கப்படி ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த தம்பி வருகின்ற மாட்டுக்கு நவீன் சவுந்தரராஜன் வழங்கும் ஒரு வெள்ளி
இங்க பாரு. மச்சான் வேற
அடுத்த மாடு டக்கு டக்குன்னு வெளியே விடுங்க.
நவீன் சவுந்தரராஜன் கலிங்கப்படி அண்டா இந்த போன மாடு
கொஞ்சம் நிப்பாட்டு.
தாயுமானவர் மாடு மஞ்சள் அள்ளி போடுறாங்கப்பா. மஞ்சி அள்ளி போடுறாங்க.
பேசலாமா? பரிசு கொடுக்கலாமா சார்?
கீரணிப்பட்டி அவர்கள் சார்பாக பொன்னமராவதி உசிலம்பட்டி சங்கர் மாடு.
சைக்கிள் சைக்கிள் விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் போன மாட்டுக்கு சைக்கிள் வாங்கிக்க.
வாத்தியார் மகன் சரவணன் கீரணிப்பட்டி அவர்கள் சார்பாக உசிலம்பட்டி சங்கர் மாடு.
சைக்கிள் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாரு. எப்பா சைக்கிள் வாங்கிக்க. வரப்போற மாட்டுக்கு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஈரா குணசேகரன் வழங்கும் அண்டா.
ஏ தம்பி கயிறு முடியா, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா.
வருகின்ற மாட்டுக்கு அண்டா. இந்த அருமையான மாடு மாடு விளையாடுது.
மேய்ச்சலிப்பட்டி பழனியப்ப தேவர் மாடு வருது.
மாவட்ட
மேய்ச்சலிப்பட்டி பழனியப்ப தேவர் மாடு.
பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் அண்டா.
அருமையான விளையாட்டு மாடியா, சூப்பர் மாடியா.
மக்கள் நல்வாழ்வுத்துறை முன்னாள் அமைச்சர் அவர்கள் வழங்கும் இந்த மாட்டுக்கு சைக்கிள்யா. முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்கள் சார்பாக சைக்கிள்யா.
அவருப்பா
எப்பா போன மாட்டுக்கு வாங்கிக்கப்பா சைக்கிள் வாங்கி. என்ன கல்வித்துறை அமைச்சர் ஈரா, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் அண்டா.
மாடு வருதுப்பா. பவனமூர்த்தி மாடு வருதுப்பா.
மாட்டுக்கார் கொடுத்துப்பா. மாட்டுக்கார் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் வந்து அண்டா வாங்கிக்க. சூப்பர். வருகின்ற எப்பா அடிச்சாங்கப்பா. எப்பா அடிச்சாங்கப்பா.
கண்டிப்பா.
இந்தப்பா தம்பி மாடு வெற்றி பெற்றதா? மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா.
பாலக்குறிச்சி
மாட்டுக்கார் வந்து வாங்கிக்க.
பாலக்குறிச்சி ஐயா கண்ணு மாடு வருது. பாலக்குறிச்சி ஐயா கண்ணு மாடு.
இந்த இப்ப போன மாடுக்கு மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் இந்த மாடு வெற்றி பெற்றது. அண்டா வைக்க. வருகின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர் வழங்கும் மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் சின்ன மாடா இருக்கலாம். அருமையான மாடு. வாங்கிக்க, மாட்டுக்கார் வாங்கிக்க.
அறுபத்தாறு அப்படியே விரட்டி விட்டுருந்தேன்.
வருகின்ற மாட்டுக்கு
அது வரக்கூடாது.
வார மாடு பயங்கரமான மாடு, பயங்கரமான மாடு.
அப்படியே அவன் வெளியே போக சொல்லு.
வார்பட்டி சூழப்படாரி அம்மன் மாடு வருது.
கொண்டப்பா, பயங்கரமான மாடாப்பா, கட்டில கொடுப்பா.
வார்பட்டி சூழப்படாரி அம்மன் கோயில் மாடு வருது.
அதை மரியாதை மாத்திரேன், அப்படியே விரட்டி விட்டுறாம
வர மாடு பயங்கரமான மாடு, பாய்ச்ச
வருகின்ற
அது வரவே கூடாதுக்கிட்டு.
மாடு.
மாட்டுக்கு ராயல் ஸ்டீல் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
வார்பட்டி சூழப்படாரி அம்மன் கோயில் மாடு வருது.
மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா. வருகின்ற மாட்டுக்கு 2 பரிசுங்க.
வார்பட்டி சூழப்படாரிப்பா.
சூப்பர் மாடுப்பா, 2 பரிசு கொடுப்பா.
வார்பட்டி நேரம்
அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழிகாட்டுதல்படி ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா.
கருப்பசாமி கோயில் மாடு.
போன மாட்டுக்கு மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் அண்டா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சுந்தரம் ஜெயந்தி வழங்கும்
எம் எம் முருகன் நெல் வியாபாரி மாடு.
வழங்கும் ஒரு சேரு. வரப்போற மாட்டுக்கு இருந்தா மாடு வெட்டி ஒரு சேர்
யாருங்க சீக்கிரம், யாருங்க சீக்கிரம். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்தப்பா, சேர் வாங்கிக்க. மாடு வெட்டி பெற்றது. ஜிகே வழங்கும் ஒரு வேஷ்டி.
அடுத்த சடையம்பட்டி சங்கரி கருப்பர் மாடு.
ஜிகே வழங்கும் ஒரு வேஷ்டி.
அடுத்த சடையம்பட்டி
வருகின்ற மாட்டுக்கு
அடியா மாடு, அரு மாட்டை
கருப்பர் மாடு.
லட்சுமி டிப்பர்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
பாரு,
ஜிகே வழங்கும் ஒரு வேஷ்டி. வருகின்ற மாட்டுக்கு 2 புடவை.
ஆறுங்க சீக்கிரம். விடுங்க, விடுங்க, விடுங்க. புடி புடி பாப்போம்.
இந்தப்பா, மாடு வெட்டி பெற்றது. 2 பரிசு வாங்கிப்பா.
கீரணிப்பட்டி தோட்டக்காரர் சின்னத்தம்பி மாடு.
மாவட்ட பொருளாளர் மாட்டுக்கு
கீரணிப்பட்டி
பரிசு வாங்கிப்பா.
அறுக்க மாட்டாரு, அறுக்க மாட்டாரு.
வருகின்ற மாட்டுக்கு மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் கலிங்கப்பட்டி வழங்கும் ஒரு அண்டா. வருகின்ற மாட்டுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா. ஜிகே வழங்கும் ஒரு வேஷ்டி.
புரியமா?
இந்தப்பா, 2 பரிசு யாருக்கு?
மாடு புடி, மாடு மாடு புடி.
பன்னெண்டாவது சன்ஸ்ரீ வழங்கும் பிரபாகரன் வழங்கும் ஒரு அண்டா. இந்தப்பா,
பாண்டி அந்த பக்கம் மைக்கு பேசும்போது
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. அடுத்த மாட்டாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பாரு. ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கான் பாரு. ஏய், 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 இந்தா.
சின்ன
ஸ்ரீ வழங்கும் பிரபாகரன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு போயிருச்சு.
எப்பா, அந்த ரெண்டு நம்பர் வெளியேத்து. ஏய், அந்த ரெண்டு நம்பர் வெளியேத்து. ஏய், அந்த ரெண்டு நம்பர் வெளியேத்து. ஏய், போலீஸ் அந்த ரெண்டு நம்பர் வெளியேத்து. ஏய், அந்த ரெண்டு நம்பர் வெளியேத்துன்னு சொல்லிட்டேன்ல.
பாலக்குறிச்சி,
யார் வந்தாங்க பாருங்க.
பாலக்குறிச்சி நாட்டாமை வீட்டுக்கு வந்த மாடு.
அந்த ரெண்டு நம்பர் வெளியேத்து. அவனை வெளியே தள்ளு, வெளியே தள்ளு அவனை. வெளியே தள்ளு அவனை. ஏய், வெளியே தள்ளு, அடி அவனை. அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு.
பாலக்குறிச்சி நாட்டாமை வீட்டுக்கு வந்த
அடுத்த மாடு பட்டதாரி வச்சு மாட்டுக்காரர் போடுவோம்.
வருகின்ற மாட்டுக்கு கலிங்கப்பட்டி பட்டுப்பூச்சி குமார் வழங்கும் ஒரு சர்வம். ராயல் ஸ்டீல் வழங்கும் ஒரு பாலக்குறிச்சி. மாடு வெட்டி பெற்றது. 2 வாங்கிக்கங்க. கலிங்கப்பட்டி வழங்கும் ஒரு அண்டா.
இன்னும் 4 மாடு இருக்கு. அடுத்த சுற்றுக்கு தயார் பண்ணுங்க.
இந்தப்பா, இந்தா, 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 சூப்பர் மாடு.
ஏய்,
ஜிகே வழங்கும்
டேய், அவன் கொம்ப பிடிக்காம பாரு, அவன் அடிச்சு போடுவான்.
அருமை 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 அருமை.
கொம்ப பிடிக்கிறாங்க. போடா.
மாடு ரிட்டர்ன்.
avarangadu jallikattu பேரவை சார்பாக ஒரு டேபிள் பேனு, சீலிங் பேனு. எப்பா அறிவிச்சிட்டாங்க. இந்தாப்பா துணைத் தலைவர் சக்தி வழங்கும் 500 ரூபாய் பணம்.
ஏய் விடுப்பா விடுப்பா, ஏய் விடுப்பா.
என்னப்பா எப்பா தம்பி, இந்த வெள்ளப்பாட்டுக்கு வாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சன்சீல் வழங்கும்
ஏய் உள்ள போ, ஏய் உள்ள போ, ஏய் ஓங்காடு உள்ள போ.
வழங்கும் ஒரு வேஷ்டி. அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் வீரர், அருமையான வீரர் நவீன் சவுந்தரராஜன் வெள்ளி காயின். இப்ப போன மாட்டுக்கு பனியன் மாடி இருக்கு பாத்துமா தம்பி, பனியாத மாட்டு உப்புல மாட்டேங்குது.
கேரணிப்பட்டி சடையாண்டி வெல்டிங் ராஜேந்திரன் மாடு. கேரணிப்பட்டி சடையாண்டி வெல்டிங் ராஜேந்திரன் மாடு.
மாட்டை விட்டுரு, மாட்டை விடு, மாட்டை விடு. அவ்வளவுதான், அவனே எடுத்துட்டான் பாரு. Very good very good. ஏய் விட்டு வர, விட்டு வர, ஏன்டா மாட்டை பிடிச்சிட்டு இருக்க?
சன்சீல் இப்ப போன மாட்டுக்கு சன்சீல் பிரபாகரன் வழங்கும் ஒரு அண்டா.
விட்றா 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 விட்றா.
தம்பி இந்தப்பா,
ஏய் ஏய் மாட்டுக்காரன் மாட்டுக்காரன்.
அடுத்த சிங்கம்பட்டி செல்லத்தர மாடு. சிங்கம்பட்டி செல்லத்தர மாடு.
இந்தப்பா அவனுக்கு கொடுத்து.
எப்பா அடுத்த பேஜ் ரெடி ஆயிடுச்சு, அடுத்த பேஜ்.
மாடு வெற்றி பெற்றது. போன மாடு
ஏய் நிப்பாட்டு, மாட்டு வண்டிக்கு நிப்பாட்டு, இந்த ஒரு மாட்டோட நிப்பாட்டு. அடுத்த பேஜ், அடுத்த பேஜ்.
குளத்தப்பட்டி கோபால் பிரகாஷ் மாடு.
சன்சீல் பிரபாகரன் வழங்கும் ஒரு அண்டா. தம்பி
வர்ற மாடு குளத்தப்பட்டி கோபால் பிரகாஷ் மாடு.
ஏய் அடுத்த நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. கையோட போட்டு முடியா கையோட போட்டு.
பெத்தூர் ஆலம்பட்டி முருகேசன் மாடு.
ஏய் கையோட போட்டு.
சரியான பாட்டு பாயுது, சரியான பாட்டு பாயுது.
போனமா
பெத்தூர் ஆலம்பட்டி முருகேசன் மாடு சரியான பாட்டு பாயுது.
தம்பி, ஏய் மாட்டடியா மாட்டடியா.
வருகின்ற மாட்டுக்கு 2 பரிசு. மாடு வெற்றி பெற்றா அந்த 2 பரிசு அவங்களுக்கு கொடுக்கப்படும்.
மாட்டை அறுத்தாச்சு, கொஞ்சம் வழி விட்டு பிடிங்க.
மாடு இப்படி வீரர் வெற்றி பெற்றா அவருக்கு.
வர்ற மாடு குருவாயூர் மாடுமா, குருவாயூர் மாடு போயிடுச்சு.
ஏய் வழி விட்டு பிடிங்க. 12 12 சூப்பர் 12. மாடு புடி மாடு வந்துரு.
இந்தப்பா இந்த 12 2 பரிசு வாங்கிக்க. வருகின்ற மாட்டுக்கு
அடுத்த மாடு அடுத்த மாடு வா, அடுத்த மாடு வா, அடுத்த மாடு வா.
கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் மாவட்ட பொருளாளர் ஈரா குணசேகரன் வழங்கும் அண்டா. வருகின்ற மாட்டுக்கு, வருகின்ற மாட்டுக்கு நவீன் சவுந்தரராஜன் வழங்கும் வெள்ளி காயின். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி போட்டப்பா, அருமையான மாடு.
அப்பா மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெட்டி மாடு வெட்டி போட்ட. ஒரே நிமிஷம் பாப்பா, ஒரு நிமிஷம்,
5000 ரூபாய் ரொக்க பரிசு.
ஒரு நிமிஷம் இருக்கு. கலெக்ஷன் பாயிண்ட்ல சேஞ்ச் பண்ணுங்க. கலெக்ஷன் பாயிண்ட் இப்ப இன்ஜுரி ஆகி போவோம். கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு கொடுக்காதீங்க.
அடுத்து வர்ற மாடு
யாருப்பா? யார் மாட்டுக்காரக்கா இல்லையா?
இல்ல இல்ல
மாட்டுக்காரக்கா? அன்பின் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர் வழங்கும் மாவட்ட
அடுத்த மாடு அடுத்த மாடு சூப்பர் சூப்பர்.
மாடு. அட்டப்பட்டி கரும்பு
கொம்பு பிடிக்காதே, கொம்பு பிடிக்காத.
மருங்காபுரி மத்திய ஒன்றிய செயலாளர் எம் பழனியாண்டி அவர்கள் ஒரு அண்டா குழு அண்டா
ஏய் விட்டு போட, மாட்டை விட்டு போட. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏய் மாடு பிடி மாடு விடு. ஏய் விடுறா, மாடு பிடி மாடு விடுறா.
101 வந்து வாங்கிக்க. ஸ்டோர் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றால் மாட்டுக்கு
வந்த மாடு.
ஏன் இழுப்பா மாட்டை இழுப்பா.
ஏய் மாட்டை
அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் மாவட்ட பொருளாளர் குணசேகரன் வழங்கும் ஒரு அண்டா. இந்தப்பா 12ஆம் நம்பர் வெற்றி அடி பிசிலே கிளப்புறாரு.
12 12 சூப்பர் கை தட்டுங்கப்பா.
மாடு அருமையான மாடு, மாடுபிடி வீரர்கள் அருமையான வீரர்.
12 விடுப்பா விடுப்பா.
12ஆம் நம்பர்.
செம்ம பார்த்தேங்க, சலிக்க சலிக்க பார்த்தேன். ஒரு 1 மணி நேரம் நான் மேலே தான் நின்று இருந்தேன். மேக்ஸிமம் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன் வீடியோலாம் எடிட் பண்ணி. 1 மணி நேரம் மேலே நின்று எல்லாம் பார்த்து இப்போ நான் இறங்கி காருக்கு போயிட்டுருக்கேன். காரில் எப்படி இருந்தாலும் கடைசியாக எல்லாம் காரில் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. 1 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. மணி 12 ஆயிடுச்சு. நான் போய் காரில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்போ வந்தா அப்படியே ரூம் போய் சாப்பிட்டு கிளம்பு தான் கொடைக்கானலுக்கு. மஞ்சு விரட்டு சலிக்க சலிக்க பார்த்தாச்சு. செம்மையா இருந்துச்சு. எல்லாமே நான் கேப்சர் பண்ணேன், எல்லா ஆங்கிள் தான் கேப்சர் பண்ணிட்டேன். பார்த்துருப்பீங்க நம்புறேன், என்ஜாய் பண்ணிருப்பேன் நம்புறேன். சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.